இலக்கிய சாம்ராட் டாக்டர் கோவி மணிசேகரன் அவர்களின் செம்பியன் செல்வி. நான்திசை மாதண்ட நாயகன் கருணாகரவேலின் அருகே நின்று உரையாடி கொண்டிருந்த அம்மங்கை ஆள் வரும் அரவம் கேட்டு அகன்று நின்றாள். இந்த தருணத்தில் தன்னுடைய இன்பகரமான பொழுதுபோக்கை கெடுப்பவர் யாராக இருக்க முடியும் என்று மனதுக்குள் வைது கொண்டாள். இந்த ஒரு வார காலமாகவே அவளுடைய இதயத்துக்குள் ஏழிசை கீதங்கள் எழுந்து பொன்னகரில் நடமாடச் செய்தன. ஒவ்வொரு கீதமும் புது புது கனவுகளை படைப்பித்து வசந்த காலத்தில் உயர்ந்த மலர்களின் அழகை சுவைக்கச் செய்தது. ஆனால் பாரிஜாத மலர் மட்டும் அவளுடைய கனவு உலகில் தனித்து நின்று முகவிலாசத்தின் அருமை பெருமைகளை அலசி கொண்டிருந்தது. தனக்கு அவள் எந்த விதத்திலும் குறைந்தவள் அல்ல என்ற முடிவைக் கண்டு தலை சாய்த்து வணங்கி அசையவும் செய்தது. மேல்மாட கூடத்து வாயிலை நோக்கிய இருவரையும் அப்படியே அசையாமல் நின்று விட்டனர். இருவருடைய கண்களிலும் மகிழ்ச்சி கொட்டமடித்தது. அம்மங்கையின் முகம் நாணத்தால் தாமரை இதழின் வண்ணத்தை தன்பால் கொண்டது. புருவங்களில் மேலும் மூக்கின் தண்டிலும் கீழுதட்டின் கீழுள்ள குழியிலும் வியர்வை துளிவுகள் அரும்பின. சக்கரவர்த்தி குலோத்துங்க சோழதேவர் புன்னகை புரிந்த வண்ணமே மீசையை திருகிவிட்டு கொண்டு முன்னே வர, தென்றலில் அசைந்தாடும் பூங்கொடி போல் பின்னே இளவேணி வர, அவளுக்கும் பின்னே காலதேவரும் அமைச்சர் நாராயண பட்டரும் வந்து கொண்டிருந்தனர். அந்நியர் யாரும் இல்லாத காரணத்தால் சக்கரவர்த்தி கருணாகரனின் அருகே சென்று தம்முடைய மைந்தனைப் போல் கருதி உடலை தொட்டு பார்த்தார். வெப்பம் காணப்படவில்லை. அந்த வெப்பம் அவருக்கு இருவிதமான பொருளை கற்பித்தது. ஒன்று, உடல் குணமாகிவிட்டது. மற்றொன்று, அம்மங்கை தனக்கு உரியவள் என்று திட்டவட்டமாக தெரிந்ததும் அதற்குள் உள்ளத்தை மீறிவிடாமல் உணர்ச்சிக்கு அடிமையாகி விடாமல் தற்பொழுது இளவரசி என்கின்ற எண்ணத்தில் எழுந்த மதிப்பு கருணாகரன் நடந்து கொண்டிருக்க வேண்டும் என்கின்ற தூய்மையை கற்பித்தது. சக்கரவர்த்தி வியந்தார். சினத்திற்கும் காமத்திற்கும் அடிமையானவனின் உடல் கொந்தளிக்கும் கடலுக்கு ஒப்பானது என்ற எண்ணம் அவருடைய நினைவை அப்பொழுது முற்றுகையிட்டது. மங்கா, நீ மாதண்டநாயகரை தக்க பாதுகாப்புடன் கவனித்து வருகிறாயாம். ஏன்? சோழ நாடு நல்ல வீரரை இழக்கக்கூடாது என்பதற்காகவும் கலிங்க போர் வெற்றி பெற வேண்டும் என்ற காரணத்திற்காகவும் உன்னுடைய கண்காணிப்பு இருந்து வருகிறதோ? மகிழ்கின்றேன் மகளே, உன்னுடைய நாட்டு சேவையை நினைத்து பார்க்கும் பொழுது. சோழதேவர் இவ்வாறு கூறி முடித்ததும் காலதேவர் வியந்தார். ஆகா, சோழதேவரின் திறமையான பேச்சு எத்தன்மை வாய்ந்ததாக இருக்கிறது. அம்மங்கியும் இதையே எண்ணி எண்ணி வியந்தாள். அவள் மேற்கொண்டு எதையும் பேசினாள் இல்லை. ஏனோ அவளுடைய வாயை மட்டுமின்றி துணிவையும் நாணம் கட்டுப்படுத்தியது. இதை சக்கரவர்த்தி குறிப்பால் உணர்ந்து கொண்டு, ஆமாம், நாட்டின் மாதண்ட நாயகருக்கு இப்படி அடிக்கடி உடல் கோளாறு வருவது குறித்து நான் கவலைப்பட வேண்டியிருக்கிறதே, இதற்கு காரணம் எதுவாயிருக்க முடியும் அமைச்சரே என்று கூறிய வண்ணம் அமைச்சரை நோக்கினார்.
அவர் என்ன மறுமொழி கூறுவதென்றே புரியாமல் திகைத்து ஒருவாறு தம்மை தேற்றிக்கொண்டு, நானும் அதை பற்றி தான் சிந்திக்கின்றேன் திரிபுவன சக்கரவர்த்தி என்று புரியாத தோரணையில் கூறி நிறுத்தினார். அவருடைய கண்கள் கருணாகரனை நோக்கின. கருணாகரன் அமைச்சரின் பார்வையை புரிந்து கொண்டு அமைதியாக தலை குனிந்தான். மேலும் பேச்சை இப்படி இந்த முறையில் திருப்ப மனமில்லாத சக்கரவர்த்தி அமைச்சரை நோக்கி, அமைச்சரே, கருணாகரன் உடல் பாதிக்கப்பட்டதற்கு ஏதோ ஒரு காரணம் இருக்க வேண்டும். அதை அறிந்து எனக்கு தெரியப்படுத்துவது உம்முடைய கடமை என்று அறிவித்துவிட்டு இளவேணியை நோக்கி, இளவேணி, உன்னை வெகுநேரம் காக்க வைத்து விட்டேன். நீ எங்கள் முன்னிலையில் உன்னுடைய அன்னாரிடம் எதுவும் பேச மாட்டாய். ஏனென்றால் நீ பேசவிருக்கும் மறைமுகம் ஒருவேளை சோழ நாட்டை காப்பதாகவும் இருக்கலாம் அல்லவா? இன்று உன்னுடைய அன்னார் வீட்டிற்கு வருவார். உடல் நிலையும் குணமாகிவிட்டதாக நான் நினைக்கின்றேன். மேலும் சில காலம் வரை உன்னுடன் உன் அண்ணன் நினைவு உனக்கு எழாமல் இருப்பது நல்லதென நினைக்கிறேன். போர் எந்த நேரத்திலும் மூளலாம். போர் ஒருபுறம் இருக்க, நீ என்றைக்கு இருந்தாலும் உன்னுடைய கணவனுடன் வாழ வேண்டியவளே அன்றி அண்ணனுடன் அல்ல. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, நீ காலதேவரிடம் சோநாட்டை விட்டு பிரிய முடியாது என்று சொன்ன வாக்கை என்னால் ஒருவேளை நிறைவேற்ற முடியும். ஆனால் உன்னுடைய அண்ணன் மட்டும் சோநாட்டை விட்டு பிரிந்து காசிக்கு அனுப்பவிருக்கும் கூட்டத்தை உன்னால் மாற்ற முடியாது, என்னாலும் மாற்ற முடியாது என்பது உறுதி என்று கூறியதை கேட்டு ஒருவரை ஒருவர் நோக்கிக்கொண்டு அனைவருமே அதிர்ச்சி கண்டனர். அதிர்ச்சி காணாத அந்த ஒருவர்தான் காலதேவர். ஒருவர் முகத்தை ஒருவர் உற்று நோக்கிக் கொள்வதைக் கண்ட சோழதேவர் அவர்களுடைய ஐயம் மேலும் வளரக்கூடாது என்றெண்ணி, இளவேணி, நீ அம்மங்கையுடன் சென்று விருந்து உண்டு பிறகு உன்னுடைய அன்னாரை அழைத்து கொண்டு மெய்க்காவல் புத்தூருக்கு புறப்படலாம் என்று கூறிவிட்டு தம்முடைய குமாரத்தியை நோக்கினார். அம்மங்கா, இளவேணியை நன்கு கவனித்து அனுப்பு. வேறு விதமாக கவனித்து விடப் போகிறாய். ஒரு விதத்தில் அவள் உன்னை போன்றவள்தான், புரிகின்றதா? சக்கரவர்த்தியின் பேச்சிலிருந்து அம்மைக்கு ஒன்று மட்டும் புரிந்தது, அதாவது இவள் தன்னுடைய நாத்தி என்பது. அம்மங்கை புன்னகை பூத்த வண்ணம் இளவேணியை அழைத்தாள். இருவரும் வாயிலை நோக்கி நடந்தனர். இதற்குள் சக்கரவர்த்திக்கு ஏதோ ஒரு எண்ணம் தோன்றவே இளவேணி என்று அழைத்தார். அவள் நின்று திரும்பி பார்த்தாள். இளவேணி, இனி உன்னுடைய வீட்டிற்கு காவல் போட வேண்டும் என்று எண்ணுகிறேன். தவறாக நினைத்து விடாதே. நீ பல சமயங்களில் தனிமையில் இருக்க நேரிடலாம். அதற்காகத்தான் காவல் அவசியம் என்று தோன்றுகிறது. மெய்க்காவல் கொண்ட புத்தூரிலேயே இப்பொழுது பொய்க்காவல் நடமாடுவதாக நான் நினைக்கிறேன். சென்ற வாரத்தில் கூட மெய்க்காவல் புத்தூரில் 2 ஜடாமுனிகள் உலாவியதை காண நேர்ந்தது. அவர்களின் பார்வை உன்மேல் விழக்கூடாதல்லவா? அதனால்தான். மேலும் சில தினங்கள் நான் வேட்டைக்கு புறப்படவிருக்கிறேன். ஒருவேளை உடன் காலதேவரும் வரலாம். கருணாகரனை கலிங்கப்போர் முடியும் வரை காலா காலத்தில் எதிர்பார்க்க முடியாது. எனவேதான் காவல் கவனத்தை பற்றி விளக்கினேன்.
இளவேணி சக்கரவர்த்தியின் இந்த நீண்ட உரையாடலை கேட்டு திடுக்கிட்டு விட்டாள். அவள் எதுவும் பேசாமல் தன்னுடைய தலைக்குனிவின் மூலம் சம்மதித்து அம்மங்கையை பின்தொடரலானாள். சக்கரவர்த்தியும் அமைச்சரை சற்றே மடக்கி வாயை கிளறலாம் என்று எண்ணினார். அதுவும் கருணாகரனின் முன்னிலையில் இப்படி கிளறுவதால் ஆதாயம் ஏதேனும் ஏற்படலாம் என்றும் எதிர்பார்த்தார். அப்பொழுது யாரும் எதிர்பாராத தியாகவல்லி தேவியாரின் அந்தரங்க தோழி சுமித்ரா வாயிலுக்குள் நுழைந்தாள். சக்கரவர்த்தியும் அமைச்சரும் காலதேவரும் அங்கே இருப்பதைக் கண்டு வெடவெடத்து போய்விட்டாள். அவள் எதிர்பார்த்தது கருணாகரனின் தனிமை. சுமித்திரை தியாகவல்லியின் அந்தரங்க தோழி ஆனாலும் அவள் ஏழிசை வல்லபி அருள்மொழி நங்கையின் பணிப்பெண் என்பது சக்கரவர்த்திக்கு தெரியுமல்லவா? ஆனால் சுமித்திரையை கண்டதும் அவருக்கு ஒரு ஐயமும் எழுந்தது. சுமித்ரா, உன்னுடைய இளைய தேவியார் ஏதேனும் செய்தி கூறி அனுப்பினாரா? சுமித்திரை விழித்தாள். அவளுடைய விழிப்பு அமைச்சருக்கு மெல்ல புரிய வைத்தது. சுமித்ரா, இப்படி என்னுடன் வா என்று கூறி தனி அறைக்கு அழைத்துச் சென்றார் அமைச்சர். தனக்கு அரண்மனை விவகாரங்களில் எத்தனை வலிமை இருக்கிறது என்பதை சக்கரவர்த்தியின் முன் காலதேவருக்கு காட்ட வேண்டும் எண்ணி வெகு நாட்களாக இருந்து வந்தாய். அதை இப்போது சாதித்து கொண்டார். சுமித்ரையுடன் அமைச்சர் சென்றதும் காலதேவர் சக்கரவர்த்தியை நோக்கினார். சக்கரவர்த்தியோ நிலைமையை தோற்ற கருதி, ஆகா, அமைச்சரின் துணிவே துணிவு, பிரித்தலும் பேணி கொள்ளலும் பிரித்தார் பொறுத்தலும் வல்லது அமைச்சு என்று கூறிய திருவள்ளுவரின் நாராயண பட்டரை போன்றவர்களை நன்கு கவனித்திருக்க வேண்டும் என்று கூறி புகழ்ந்தார். அதற்குள் நாராயண பட்டரும் சுமித்ரையும் அவர்களை நெருங்கி வந்து கொண்டிருந்தனர். அமைச்சர் சக்கரவர்த்தியின் காதில் ஏதோ கூறினார். சக்கரவர்த்தியின் முகம் மெல்ல மாறுதலடைந்தது. அதை உள்ளேயே மறைத்து கொண்டு ஏதோ முக்கிய விவகாரம் இருக்கலாம், அதனால் நாம் இதற்கு சம்மதிக்க வேண்டியதுதான் என்று அழுத்தமாக கூறினார். எல்லாம் நன்மைக்கே என்று மனதுக்குள் எண்ணிக்கொண்ட சக்கரவர்த்தி கருணாகரனை நெருங்கி காதில் ஏதோ சொன்னார். அவன் தன்னை மறந்து சக்கரவர்த்தியின் என்னை பொறுத்தருள வேண்டும் என்றான். கருணாகரனா, சக்கரவர்த்தியை ஆணையிடும் போது பொறுத்தருள முடியாது. இளைய தேவியை நீ புறக்கணிப்பதன் மூலம் என்னை அவமதிப்பதாகும். ஏன் இப்படி? இந்த அரண்மனையில் யாரேனும் இளைய தேவி அவமதிப்பு கண்களுடன் நோக்குவார்களானால் அவர்களுடைய கண்கள் மட்டும் ஏதேனும் ஒரு தண்டனையை அனுபவிக்க நேரிடும். கவனம் இருக்கட்டும். சக்கரவர்த்தி இவ்வாறு பதட்டமுடன் கூறி நிறுத்தியதும் மேல்மாட கூடத்தில் உம் என்று எதிரொலி அலையலையாக எழுந்து படிப்படியாக குறைந்து கொண்டிருந்தது. சில கணங்கள் அமைதி சிரித்து கொண்டே விழுங்கியது.
அமைச்சர் உள்ளூர ஒன்றும் புரியாதவராக, திரிபுவனேஸ்வரா, இந்த முறை விழாவை என்று கூறி முடிப்பதற்குள் பாலாற்றங்கரை மருங்கு பரிவேட்டியை அடுத்ததாக பயணப்பட ஏற்பாடு செய்யவும், மற்றவை காஞ்சியில் கலந்து ஆலோசிப்போம். ஆலோசிப்பதற்கென்ன, சிற்றரசர்கள் அங்கு வந்து திரை செலுத்த ஆணையிடுங்கள் என்று படபடப்புடன் இடைமறித்த சக்கரவர்த்தி காலதேவரை கவனித்தார். காலதேவர் கருணாகரனை நோக்கினார். கருணாகரன் காஞ்சியை எண்ணி பார்த்தான். டாங் டாங் என்று கோட்டை மணி இரவின் உச்சி பொழுதை அறிவித்தது. ஒப்பனையில் ஒரே அழகியாக விளங்கி நின்ற ஏழிசை வல்லவி அருள்மொழி நங்கை பளிங்கு சித்திர மாடத்தில் அசையா பதுமையின் ஊடே பேசும் பதுமையாக உலவிக் கொண்டிருந்தாள். அவளுடைய உள்மனம் இன்று கருணாகரனை ஒரு கை பார்த்து விடுவது என்று உருமிக் கொண்டிருந்தது. எங்கோ தொலைவிலிருந்து கீச் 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 என்று கழுகின் குரலில் காற்றில் மிதந்து வந்தது. அந்த குரல் அருள்மொழியை திகைக்க வைத்தது. மாடத்து திறந்துவிட்ட சாளரத்தின் வழியே எட்டி பார்த்தாள். அவளுடைய கண்களுக்கு ஒன்றும் புலப்படவில்லை. பக்கத்தில் இருந்த மாமரத்தில் அப்பொழுது ஒரு ஆந்தை கொடுமையாக அலறியதை கேட்டு திடுக்கிட்டு விட்டாள். அவளுடைய கண்கள் மரத்தை ஊடுருவி நோக்கின. உருட்டு விழிகளுடன் அங்கே ஒரு ஆந்தை அமர்ந்து தலையை முன்னுக்கும் பின்னுக்கும் இழுத்து ஒழுங்கு காட்டி கொண்டிருந்தது. மனதில் பலவித கலவரங்களை எழுப்பிய வண்ணம் கூடத்திற்குள் சென்றாள். தன்னுடைய தோழி சுமித்ரையை பல குரலில் அழைத்து பார்த்தாள். ஒரு யாம பொழுதாகவே அவள் காணாமல் போய்விட்டதின் உட்பொருள் அருள்மொழிக்கு புரியாமல் இருந்தது. அப்பொழுது தடார் என்ற பேரொலி கேட்டு திரும்பி பார்க்க கீச் என்ற குரலில் ஓசையிட்டு அலறிவிட்டாள். அவளுடைய அலறலை கேட்ட மாமரத்து ஆந்தையும் பயந்து படபடத்தது. பயப்பட வேண்டாம் சோழதேவி என்று கூறியபடி ஒரு கொடுமையான உருவம் அவளை நெருங்கியது. அருள்மொழி தன்னை தேற்றிக்கொண்டு யார் நீ என்று அதட்டினாள். அந்த அதட்டலில் வீரமில்லை, நடுக்கம் இருந்தது. சிரித்த வண்ணமே அவளை நெருங்கிய அந்த கொடிய உருவம், தேவி, என்னை கண்டு அஞ்ச வேண்டாம். நான் பார்வைக்குத்தான் பயங்கரமாக இருக்கிறேனே ஒழிய உள்ளம் மாறுபட்டது. நான் கலிங்கவேந்தன் அனந்தவர்மனால் அனுப்பப்பட்ட தூதன், பெயர் சக்கரயுத்தன் என்று கூறியானான். சக்கரயுத்தன் என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்ட தூதுவனுடைய குரலில் சுவை கேடு தோன்றும்படியாக ஒலி கலவை கலந்து இருந்தது. அருள்மொழிக்கு புது துணிவு பிறந்தது. அவளுடைய மலர் மனம் ஒரு முறை அவனுடைய பெயரை உச்சரித்து கொண்டது. ஆம், நீ கலிங்கவேந்தர் தூதுவன் என்கின்றாயே, உன்னை நான் பார்த்ததில்லையே. என்னை ஒருவரும் பார்த்திருக்க முடியாது. அப்படி பார்க்கவும் இதுவரை யாருக்கும் வாய்ப்பு கிட்டியதில்லை. கலிங்கவேந்தரின் அந்தரங்க ஒற்றன் நான். அரசியலில் மிக நெருக்கடியான கட்டம் நேரும்போதுதான் நான் வெளிப்பட நேரிடும். எனினும் எல்லா செய்திகளும் எனக்கு அடிக்கடி தெரிய வரும். தேவி, நமது அமைச்சர் எங்கராயருக்கு கூட நான் தெரியாது என்றால் பார்த்து கொள்ளுங்களேன். தங்களை பற்றிய முழு செய்தியும் எனக்கு தெரியும். எண்ணக்கோட்டையை கட்ட வந்த எந்தன் கருணாகரன் தங்களை காதலித்ததில் இருந்து சோழன் தங்களை மனைவியாக்கி கொண்டது வரையில் நான் அறிவேன். இப்பொழுது நீங்கள் படும் இன்னலையும் நான் அறிவேன். நாளை மூளப்போகும் போர் எப்படி என்பது பற்றியும் என்னால் ஊகிக்க முடியும். மேலும் பாண்டியர் தொடர்பும் தாங்கள் அனுப்பி வைத்த உரிமை சாசனமும் நான் அறிவேன். என்மேல் உங்களுக்கு ஐயம் இருக்குமானால் நான் கூறிய இவை தக்க சான்றுகளாக நிற்க போதுமானவை என்று எண்ணுகின்றேன். சாசனம் கிடைத்து விட்டதா என்று கேட்ட அருள்மொழி ஒரு பெருமூச்சு விட்டாள். அந்த மூச்சில் நம்பிக்கை எதிரொலித்ததை சச்சரயுத்தன் தெரிந்து கொண்டான். ஆம் தேவி, வேந்தர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். பின் ஏன் கார்கோடகனை அனுப்பி வைக்காமல் உன்னை அனுப்பி வைத்தார் அனந்தவர்மன்? தேவி, கார்கோடகன் பல தொல்லைகளுக்கிடையே சாசனத்தை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறான். சோழ மன்னன் குலோத்துங்கன் சாசனம் எழுதி கொடுத்தது போல ஆட்களை அனுப்பி வழிமறித்து பறிக்கவும் ஏற்பாடு செய்திருந்தான். நல்ல வேளையாக கார்கோடகன் தந்திரத்தை பயன்படுத்தி தப்பி வந்து சேர்ந்து விட்டான். அவனுடைய வலது கையில் சரியான கத்தி வெட்டு விழுந்திருப்பதால் உடனேயே செய்தியை கூற ஓடோடி வர நேர்ந்தது. மேலும் விரைவில் போர் நிகழ இருப்பதால் பாண்டியருடைய உதவி எவ்வாறாவது என்பதை கண்ணோட்டமிட்டு நம்பிக்கையுடன் என்னை அனுப்பி வைத்தார் வேந்தர். இந்த சமயத்தில் சோழ இளவரசன் வேங்கியில் இருப்பதால் காரியத்தை முடித்துவிட வேண்டும். காரியமென்றால் ஒன்று சக்கரவர்த்தி அல்லது கருணாகரனை தொலைத்து விட வேண்டும். இது அவசர புத்தியை காட்டுகிறது. இவர்களை தொலைத்து விட்டால் பிறகு வேறு யார் போர் முனைக்கு திரும்பினாலும் வியப்பதற்கில்லை. முதலில் பாண்டியனை கவனித்து விட்டு வா, பிறகு பேசிக்கொள்ளலாம். இந்த சமயத்தில் ஒரு மூலையிலிருந்து பாண்டியரை பற்றி கவலையே இல்லை. இனி இளைய தேவி கருணாகரனை போருக்கு புறப்பட விட்டாமல் தடுத்தால் போதுமானது என்ற குரல் கேட்டது. அருள்மொழியும் சக்கரயுக்தனும் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தனர். ஓ ராஜராசரே, யாரோ எவரோ என்று பயந்து விட்டோம் என்றாள் இளையதேவி. பயப்படுவதற்கு காரணமே இல்லை இளையதேவி. ஏனோ என்று என்றுமில்லாத கடும் காவல். தங்களுடைய மாளிகையைச் சுற்றிலும் அது போடப்பட்டிருக்கிறது. சிறு சுண்டெலி கூட துணிவாக நுழைந்து விட முடியாது. சாரி, கடும் காவலா? நீர் எப்படி நுழைந்து வந்தீர்? நமது மறைமுக வாயில் மூலமாகத்தான். கடும் காவல் ஏன்? அதுதான் எனக்கும் புரியவில்லை. வேறொன்றும் இல்லை, கருணாகரனை நான் இப்பொழுது இங்கு வரும்படியாக உத்தரவிட்டிருக்கின்றேன். அதனால் ஒருவேளை அவர் ஏற்பாடு செய்திருக்கலாம். இந்த வேளையில் கருணாகரனை தாங்கள் இங்கு அழைத்ததன் காரணம்? அதை மறைவிலிருந்து கவனிக்கத்தானே போகிறீர்கள்? நல்லது, அவர் வருவதற்கு முன் இந்த புதிய தூதரை உமக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். ராஜராஜரே, இவர் கலிங்கவேந்தரால் அனுப்பி வைக்கப்பட்ட புதிய தூதுவர். பெயர் சக்கரயுக்தன். சக்கரயுக்தன் பெயர் நன்றாகத்தான் இருக்கிறது. ஒருவேளை உயர்த்தர் குடி வழியைச் சேர்ந்தவரோ? இன்றைக்கு 300 ஆண்டுகளுக்கு முன் வடக்கே வாழ்ந்த யசோதவர்மனுடைய குமாரர் ஒருவர் இதே பெயரில் பெரு வீரனாக விளங்கினார். அந்த குடிவழியில் வந்தவன்தான் நானும். அவரைப் போலவே நானும் யுத்தத்தில் வல்லவனாக இருப்பதால் எனக்கும் அந்த பெயரை சூட்டி இருக்கிறார் கலிங்கவேந்தர். அப்பொழுது அது புனைப்பெயர்தானா? பிழைப்பும் புனை வடிவ பிழைப்புத்தான். இடையே அருள்மொழி குறுக்கிட்டாள். சக்கரயுக்தா, இவரை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சோழ மன்னரின் புதல்வர் இவர். நினைத்தேன், நிச்சயமாகிவிட்டது. அது எப்படி? அனந்தவர்மர் அனைத்தையும் கூறியிருக்கிறார். என்ன, என்னை பற்றி அனந்தவர்மர் கூறியிருக்கிறாரா? ராஜராஜன் வியப்புடன் கேட்டான். ஆம், யுத்தத்தில் மட்டும் அவருக்கு வெற்றி தேடி தந்துவிட்டால் சோழ பேரரசருக்கு தாங்கள்தான் கப்பம் கட்டும் சோழ அரசராம். என்ன, கப்பம் கட்டும் சோழ அரசரா? பின்? அருள்மொழி நிலைமையை மீறிவிடாமல் தடுத்துவிட, ராஜராஜரே, இன்னும் சில கணங்களுக்குள் கருணாகரர் வரலாம். சற்று மறைந்திருந்தால் நலமென்று நினைக்கிறேன் என்றாள். இருவருடைய உறவு தோரணையை கவனித்த சக்கரயுத்தன் வியப்பு மேலிட, தேவி, இவரும் தாய் மகன் உறவு கொண்டாடியவர்களாயிற்றே, பேச்சில் மாறுபாடு தெரிகிறதே என்று திருத்தமாக கேட்டான். இளவரசன் மதிப்பற்று சிரித்தான். அதற்குள் வெளியே ஆள் அரவம் கேட்கவே இருவரும் மறைந்து கொள்ள முயன்றனர். அப்பொழுது அருள்மொழி, எந்த காரணத்தை முன்னிட்டும் உங்களில் ஒருவரும் வெளிப்பட்டு விடக்கூடாது என்று எச்சரித்தாள். சிறிது நேரத்திற்குள் கருணாகரன் களிறு போல உள்ளே நுழைந்து வந்தான். அவனை இமை கொட்டாமல் கவனித்த அருள்மொழிக்கு உதடுகள் மட்டும் துடித்தன. அதை கூடியவரை முயன்று அடக்கி கொண்டாள். கூடத்தின் விளக்கு பேரொளி பரப்பிக் கொண்டிருந்தது. அந்த ஒளி இருவருடைய இளமையையும் பிரகடனப்படுத்தியது. இளைய தேவியார் என்னை அழைத்ததற்கு காரணம்? கருணாகரனின் முகத்தை ஏறிட்டு பார்க்காமல் எங்கேயோ பார்வையை செலுத்திய வண்ணம் கேட்டான். ஏன் இத்தனை கடுகடுப்பு? ஒரு சோழமாதேவியிடம் நடந்து கொள்ளும் மாதண்ட நாயகனாக காணப்படவில்லையே தாங்கள். வீரனுக்குரிய வீறு தோற்றத்தை தாங்கள் வீண் நினைவில் எடுத்துக்கொண்டால் அது என்னுடைய குற்றமாகாது. எது வீரத்தன்மை? கோழை போல் கலிங்கத்திற்கு வந்து கோட்டை அமைத்து விதிமுறைகளை தெரிந்து கொண்டு இப்பொழுது வீரம் பேசுகின்றீர். கலிங்க போரில் நீர் வெற்றி கண்டால் கூட என் வரையில் உம்மை வீரர் என்று ஒப்புக்கொள்ள முடியாது. கருணாகரனின் சினம் எல்லையை மீறியது. அவனுடைய குரல் தேவி என்று அறிமுழக்கம் செய்தது. உன்னுடைய முழக்கத்துக்கு பயப்படுபவள் நானா? நான் இப்பொழுது உம்முடைய பரம வைரி. ஏன் இந்த சோழர் குலத்துக்கும் வைரிதான் என்பது உமக்கு தெரிந்ததே. உம்மை அழைத்தது வேறு காரியமாக. ஆனால் பேச்சின் தொடக்கம் வேறு மாதிரியாக போய்விட்டது. போய் வாரும். ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, உம்முடைய முடிவு என் கையில்தான். கருணாகரனை வேறெதுவும் பேச முடியாமல் நெஞ்சடைக்க வந்த வழியே திரும்பினான். சிறிது நேரம் சென்றவுடன் அருள்மொழி கண்ணீருடன் பஞ்சனையில் அமர்ந்தாள். மறைந்திருந்த இருவரும் வெளிப்பட்டனர். தேவி, இப்படி பேசி அனுப்பவா கருணாகரனை அழைத்தீர்கள்?
சக்கரயுத்தன் கேட்டான். சக்கரயுத்தா, நான் அழைத்தது கார்கோடகனுக்காக. அவன் வழியில் அகப்பட்டு கொண்டான் என்று கேள்விப்பட்டேன். நீ சற்று முன் வரவில்லை என்றால் அதை பற்றி கேட்டிருப்பேன். அப்போதும் இதே முரட்டு வாதம் நிகழ்ந்திருக்கும். காரணமில்லாத கேள்விகளும் எழுந்திருக்கும். நீ வந்து அதை பற்றி கூறிவிட்டதால் பேச்சை வேறு திக்கில் திருப்பி விட்டு விட்டேன். இப்பொழுது அந்த முரட்டு வாதம் நிகழாவிட்டாலும் முரட்டுத்தனமாக நடந்து கொண்டேன். பரவாயில்லை, இனி நடக்கப் போவது கூட முரண்பட்ட செயல்தானே என்று கூறிய அருள்மொழி தன்னுடைய கண்களை துடைத்து கொண்டாள். அந்த சமயம் காரணமில்லாமல் சக்கரயுத்தனுடைய கண்களில் அரும்பியிருந்த கண்ணீர் துளிகளை மற்றவர்கள் கவனிக்கவில்லை. கங்கை கொண்ட சோழபுரத்து அரச வீதிகள் அலங்கார தோரணையுடன் காட்சி தந்து பொலிவுடன் விளங்கின. சோழ மன்னர் வேட்டைக்கு புறப்படுகிறார் என்ற காரணத்தால் மக்கள் அவளை வாழ்த்தி வழி அனுப்பி இரு புறங்களிலும் நிறைந்து நின்றிருந்தனர். பெண்மணிகள் மாளிகையின் முகவாயிலில் மலர் குவியலுடன் காத்திருந்தனர். குலோத்துங்க சோழதேவர் அரண்மனை விட்டு புறப்பட்டு விட்டார் என்கின்ற செய்தி நால்புறமும் பரவியது. தொலை தூரத்திலிருந்து மங்கள இசைக்கருவிகளின் ஒலி காற்றில் மிதந்து வந்தது. வலம்புரி பணி நிலங்கள் வாழ்க வாழ்கவென பணிந்து ஒலித்தன. அவைகளைத் தொடர்ந்து பல்லியமும் கொம்பும் பறையும் எக்காளங்களும் எதிரொலித்தன. முன்னே யானையின் மீது பெரும் பெரும் பேரிகைகளை வைத்து வீரர்கள் முழக்கிக் கொண்டு சென்றனர். காவிரிக்கரையை நோக்கி பயணத்தை செலுத்திக் கொண்டிருந்த அபயர் குலோத்துங்க சோழர் அடிக்கடி தம் இருபுறத்திலும் நோக்கிய வண்ணமாக வந்து கொண்டிருந்தார். வலப்புறத்தே பொன் மாலையும் மலர் மாலையும் அணிந்து குளிர்ந்த முகத்துடன் தியாகவல்லி தேவியார் பிடியின் மீது அமர்ந்து மக்கள் குழாமை கவனித்த வண்ணம் மகிழ்ந்து கொண்டிருந்தார். இடப்புறத்தில் ஏழிசை வல்லபியான அருள்மொழி நங்கை யானை மீது அமர்ந்த வண்ணம் எங்கோ கண்களை செலுத்திக் கொண்டிருந்தாள். ஒருவேளை அவளுடைய கண்கள் சக்கரயுத்தனை தேடுகின்றனவோ? முன்னே வெண்புரவியை செலுத்திய வண்ணம் சென்று கொண்டிருந்த மாதண்ட நாயகன் கருணாகரன் மட்டும் சிந்தனை புரவியை பலவாறு செலுத்திக் கொண்டிருந்தான். அவனையும் அருள்மொழி நங்கை அடிக்கடி நோக்கி கொண்டுதான் இருந்தாள். பின்னே யானையின் மீது அமர்ந்து தலையை அசைத்த வண்ணமாக வந்து கொண்டிருந்த அமைச்சர் நாராயண பட்டர் மட்டும் இவை அனைத்தையும் தம்முடைய இரண்டு கண்களால் கவனித்து சிந்தனையில் ஆயிரம் ஆயிரம் கண்களுக்கு அனுப்பி வைத்து கொண்டிருந்தார். அவருக்கு பின்னே யானையின் மீதமர்ந்து வந்த ஏனைய சோழ மாதேவிகளான திரைலோக்கிய மாதேவி, காடவன் மாதேவி, கதம்ப மாதேவி, சோழகுலவல்லி ஆகியோர் வேட்டை பயணத்தை சுவைப்பதில் தங்களுடைய உள்ளத்தை நாடவிட்டு கொண்டு இருந்தனர். இதேபோல் அரசகுமாரர்களில் இளவரசர் விக்கிரம சோழனும் தன்னுடைய கவனத்தை எங்கேயோ செலுத்திக் கொண்டிருந்தான். அவன் சில தினங்களுக்கு முன்தான் வேங்கியிலிருந்து வரவழைக்கப்பட்டிருந்தான். இளவரச பட்டத்திற்குரிய மகன் மங்கள விழாவில் இருந்தாக வேண்டுமே. மற்றும் பல சிற்றரசர்களும் பிற அரசு அதிகாரிகளும் பல தோழியர்களும் சூழ்ந்து வேட்டை பயணத்துடன் சென்று கொண்டிருந்த காட்சியை சோநாட்டு மக்கள் கண்கொள்ளா காட்சியாக கருதி சுவைத்தனர், பூமாரி பொழிந்தனர், வாழ்த்தினர். இவ்வாறு படைகளுடன் சோழதேவர் செல்லும் பொழுது எழும் புழுதியைக் கண்டு மன்னர்பிரானின் அருகே இருந்த காலதேவ புலவர் ராமபிரானின் சேதுபந்தன காட்சியை நினைத்து கொண்டார். அவருடைய உள்ளம் பூரிப்பால் மலர்ந்தது. பின்புறம் திரும்பி பார்த்தார். அவருடைய கண்கள் மேலும் மலர்ந்தன. கையிலிருந்த ஓலைச்சுவடியை பிரித்தார். எழுத்தாணியை எடுத்தார். ஒருமுறை முன்னோக்கி கவனித்தார். வானளாவிய புலிக்கொடிக்கு வாழ்த்து கூறினார். அடுத்து சிலவற்றை எழுதினார். கெண்டை மாகாணம் உவனம் வாரணம் கேழியல் ஆழிமாமொழி கோவிலில் கோவில் கொண்ட ஆயிரம் கொடி நுடங்கவே குமுறு வெம்புலி கொடி குலாவவே மீன் கொடியும் பாம்பு கொடியும் கருடக் கொடியும் யானை கொடியும் பன்றிக் கொடியும் சிங்கக் கொடியும் கலப்பை கொடியும் கோழி கொடியும் விற்கொடியும் கண்டனர். ஆயிரக்கணக்கான கொடியின் அசைவு அவர் மேற்கண்ட கவிதை வடிவாக செய்தது. அடுத்து நீலமணி சிவிகையையும் முத்து குடைகளையும் கண்டார். நீல மாமணி சிவிகை வெள்ளமும் நித்தில குல கவிகை வெள்ளமும் காலினான் வரும் யமுனை வெள்ளமும் கங்கை வெள்ளமும் கண்மின் என்னவே என்று வெள்ளம் போன்ற அவற்றை கவிதை வெள்ளமாக பெருக்கெடுத்து ஓடச் செய்தார். கலிங்கத்து பரணி உதயமானது. Thanks for வாட்சிங். Please subscribe.